இன்றைய வேதவசனம் சங்கீதம் நூற்றி மூன்று இரண்டு. என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம் ஆத்துமா எப்பொழுதும் நம் தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஏனெனில் அவரே ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர். அன்றியும் அவர் நமக்கு செய்த உபகாரம் பெரியது. அவர் உன் அக்கிரமங்களையெல்லாம் மன்னித்து உன் நோய்களையெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது என்ற வார்த்தையின்படி அவர் நம் ஆத்துமாவின் நோயையும் நம் சரீரத்தின் நோயையும் குணப்படுத்தி நம்மை மரணத்தில் இருந்து விலக்கி நம்முடைய நீதியின்படி அல்ல, அவருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நம்மை அவர் சொந்த ஜனமாக முடிசூட்டி நன்மையினால் நம்மை திருப்தியாக்கி, கழுகு எப்படி தம் முதிர் வயதில் தன் பழைய இறகுகளை இழந்து புதிய இறகு முளைத்து முன்னிலும் அதிக பலனோடு பறக்குமோ, அப்படியே பழைய பாவ ஆத்துமா மரித்து புதிய ஜீவனுள்ளவர்களாய் புதிய பலன் கொண்டு வாழும்படி எங்களுக்கு நீர் செய்த உபகாரங்கள் பெரியது. எனவே நம் ஆத்துமா நம் கிறிஸ்துவை சதா காலமும் ஸ்தோத்தரிக்க வேண்டும். எங்களுக்கு நீர் செய்த பலத்த உபகாரங்களுக்காக நன்றி ஏசப்பா. நன்றி.